டெல்லியில் போராடும் விவசாயிகளை ஆதரவாக கோவை ரயில் நிலையத்தை முற்றுகையிட்ட 34 பேரை போலீசார் கைது செய்தனர். வேளாண் விஞ்ஞானி MS Swaminathan குழுவின் பரிந்துரைப்படி விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயிக்க சட்டம் கொண்டுவரப்பட வேண்டும். நாடு முழுவதும் விவசாயிகளின் கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். வேளாண் சட்டங்களை எதிர்த்து போராட்டம் நடத்திய விவசாயிகள் மீதான வழக்குகளை வாபஸ் பெற வேண்டும் என்பன உள்பட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக கோவையில் தந்தை பெரியார் திராவிட கழகம் முன்னேற்ற இயக்கங்கள் சார்பில் கோவை ரயில் நிலைய முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இந்த முற்றுகை போராட்டத்தில் கைகளில் கருப்பு கொடி ஏந்தி பேரணியாக வந்த 30க்கும் மேற்பட்டோர் ரயில் நிலையம் முன்பு சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் போது விவசாயிகளுக்கு ஆதரவாகவும் மத்திய அரசுக்கு எதிராகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோஷங்களை எழுப்பினர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட 34 பேரை போலீசார் கைது செய்தனர்.
விவசாய பொருள்களுக்கு ஆதார விலையை நிர்ணயிக்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற, டெல்லியிலே போராடி கொண்டிருக்கின்ற விவசாயிகளின் மீது கடுமையான தாக்குதல்களை ஒன்றிய பாஜக அரசு நிகழ்த்தி கொண்டிருக்கின்றது. ஏதோ வெளிநாட்டு எதிரிகளை தாக்குவதைப் போல ஒரு கொடூரமான தாக்குதலை விவசாயிகளின் மீது பாஜக அரசு, மோடி அரசு நடத்தி கொண்டிருக்கின்றது. கோவையில் இருக்கக்கூடிய முற்போக்கு அமைப்புகள் அத்தனையும் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக விவசாயிகளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். கடந்த முறை போராட்டத்தில் மடிந்து போன விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை எல்லாம் ஒன்றிய அரசு ஏற்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இன்றைக்கு அனைத்து அமைப்புகளின் சார்பிலே ரயில் மறியல் போராட்டத்தை நடத்த முன்வந்திருக்கின்றோம். ராமருக்கு 3000 10,000 கோடி என்று ஒதுக்குகிற மோடி விவசாயிகளுக்கு கோரிக்கையை ஏற்க மறுக்கின்றார். இன்றைக்கு விவசாயிகள் அங்கே நாட்கணக்கிலே பட்டினியோடு ஒரு விவசாயி மாரடைப்பிலே மடிந்தும் போயிருக்கின்றார். எப்படி அவர்கள் போராடுவது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் தான். ஆகவே இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் அந்த விவசாயிகளுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிப்போம்.
வஞ்சிக்காதே, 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 விவசாயிகளை வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே. மோடி அரசே ஒன்றிய வஞ்சிக்காதே, டெல்லியில் போராடும்.
தாக்காதே, தாக்காதே. உரிமைக்காக போராடும்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும். பாசிச பாஜகவே, பாசிச பாஜகவே, பாசிச பாஜகவே. ஆதார விலைக்காக, ஆதார விலைக்காக, ஆதார விலைக்காக. டெல்லியிலே, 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 டெல்லியிலே.